வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில் போகாமல் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறது துள்ள எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு ஒரு பலாபலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடையும். பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்மராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தில் எந்த வித பயிற்சியும் இல்லை, எந்த வித மாற்றம் இல்லை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். பத்தாம் இடத்தில் குரு நீடித்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் சனி இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற மனைவி, நண்பர்கள், கொலீக்ஸ் எல்லாம் வாழ்க்கையில் அன்றாட நம்ம பார்க்கக்கூடியவர்கள் வந்து சனி ஏழாம் இடத்துல இருந்து ஒரு அலைச்சலும் மிக்சட் ரிட்டர்ன்ஸும் தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எட்டாம் இடத்தில் ராகு இருப்பது நிறையா டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு, நீடித்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே சமயத்தில் உடல்நலம் அதெல்லாமே பார்த்துக்க வேண்டிய விஷயம் இருக்கு. இரண்டாம் இடத்துல கேது இருக்கும். பண விஷயத்துல வந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி ஒரு தேடுதல் போயிட்டு இருக்கும். பட் குருவின் பார்வை அதில் கொஞ்சம் நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இது ஆண்டு கிரகத்தின் அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு. மாத கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய சூரியனே பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இரண்டாம் இடத்துல குரு பார்வையோட சேர்ந்த குருவோட சேர்ந்து பார்வையில் இருந்த சூரியன் அக்டோபர் பதினேழாம் தேதி மூன்றாம் இடத்துக்கு மாறுகிறார். ஓகே, அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரியான ஒரு பயிற்சி தான். ஏன்னா ராசி அதிபதி ப ஒன்னா ரெண்டாம் வீட்டுல இருந்து குரு பார்வை பெற்றுட்டு இருந்தது ஓரளவுக்கு சொகுசாவும் ஒரு பிரச்சனையை அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கொஞ்சம் இருந்துட்டு இருந்தது. மூன்றாம் இடத்துக்கு நீச்சமா போகும்பொழுது பார்த்தீங்கன்னா மனக்கலக்கங்களும் கொஞ்சம் டிராவலிங்கும் சில விஷயங்கள் சமாளிக்க முடியாம போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்க வாய்ப்பு உண்டு. அதே சமயத்துல சுக்கிரனும் மூன்றாம் இடத்துல இருந்து பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு மாறுவது இடம் இடம் சார்ந்த விஷயங்கள், தாயார் விஷயங்கள், அது மாதிரி விஷயத்துக்கு சில சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல புதன் இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு அக்டோபர் பதினொன்றாம் தேதியே மாறும் பொழுது பண விஷயத்திலையும் கொஞ்சம் ஆஹ் எதிர்பார்த்த விஷயத்துல கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால முதல் ஆஃபை காட்டிலும் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் கொஞ்சம் பிளான் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இது வரைக்கும் இருந்த செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார் அக்டோபர் இருபத்தொன்னு. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து கன்சர்வேட்டிவாக இருக்கும். சில விஷயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் தாமதமாகவும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பஸ்தனாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்க, தொழிலதிபர்கள், வியாபாரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அக்டோபர் செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து அவ்வளோ சாதகமாக இருக்காதுன்னு தெரிந்து முன்கூட்டியே முதல் டூ வீக்ஸ்லேயே கொஞ்சம் ரெடியாக மென்டலி ப்ரிப்பேர்ட் ஆகி அதுக்கு வேணுங்கிற மாற்று அமைப்புகள் மைண்டில் நீங்கள் வச்சுக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். பட் நம்ம சாதகம் இல்லாமல் இல்லை. ஏன்னா குரு பத்தாம் இடத்திலே நீடித்திருந்து இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்பம், தன வாக்குஸ்தானத்தை பார்ப்பது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் மாத கிரகம் குறிப்பாக ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல நீச்சமாகிறது, எந்தவித சுப பார்வையும் பெறாமல் இருப்பது கொஞ்சம் மனக்கலக்கங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். வயசானவங்க வந்து கொஞ்சம் குறிப்பாக அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து கொஞ்சம் செக்கப்பு, முதல்ல ஏதோ மெடிசன் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் டாக்டரோட ஆலோசனை பார்த்து பண்ண வேண்டும். ஒரு ரெகுலர் செக்கப் பண்ணிக்கணும். அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தேவைப்படுகிறது. மன உத்வேகம் குறையும். எப்பவுமே ராசி அதிபதி நீச்சமாகும் பொழுது உத்வேகமும் ஒரு டெசிஷன் எடுக்கிறதுல வந்து ஒரு ஸ்திரத்தன்மையும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கு. அது வந்து ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு வாரம் தான். அதுக்கப்புறம் நவம்பர் மிடில்லே மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெருசாக நம்ம வந்து அதனால பாதிக்கப்பட வேண்டியதில்லை. பட் செகண்ட் ஹாஃப் வந்து சில மு முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது. சில விஷயங்கள் வந்து நமக்கு பாசிட்டிவாக வராதுங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ராகு எட்டாம் இடத்துலேயே நீடித்து இருக்கிறதுனால தூர பிரதேசம் போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளோட பர்ஸு, நம்மளோட திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தோம்னா மிஸ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. எட்டில் ராகு வந்து கொஞ்சம் பிராணங்களில் பிரயாணங்கள், அதாவது டிராவலிங்கில் வந்து சில பிரச்சனைகளும் சில தடைகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அது குறிப்பாக ராகு தசை நடக்கிறவங்களுக்கு அது கோச்சார அடிப்படையில் அப்படி கொடுக்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து குரு பார்வை வந்து நாலாம் இடம், ரெண்டாம் இடம், ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அதே சமயத்தில் ராசி அதிபதி வந்து ஒரு கொஞ்ச நாட்கள் தான் வந்து நீச்சமாக போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து நாலாம் இடத்துக்கு வந்துடுவார், அதுக்கு பிடித்த வீட்டுக்கு வந்துடுவார். ஸோ அக்டோபர் செகண்ட் ஹாஃப்ல ஒரு இம்பார்ட்டண்டான டெசிஷன்ஸ்லாம் எடுக்காமல் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு போகக்கூடிய அமைப்பை நீங்கள் பார்க்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். சுப விரயங்கள், அது மாதிரி சில விஷயங்கள், சின்ன பிரயாணங்கள், ஒரு விஷயத்தை குடுக்கல் வாங்கல், அது மாதிரி விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதை தாண்டி அக்டோபருக்கு அப்புறம் நவம்பர்ல தான் அந்த ப்ராப்பர்ட்டி விஷயத்துல எல்லாம் கைவிடக்கூடிய, ஏன்னா நாலாம் இடத்துக்கே வந்து சூரியன் வருகிறார். நாலாம் இடத்து அக்டோபர் பதிமூணுக்கு அப்புறம் சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்பு. தாயார் இடம் விஷயத்துல கொஞ்சம் சில அக்கறைகளும் சில ஃபோக்கஸும் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். அது வந்து அவர் நவம்பர் மாசத்துல ஓரளவுக்கு நல்ல பலன்களை பெறறதுக்கு அது ஒரு ஃபவுண்டேஷனாக விஷயமா இருக்கும், நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போயிட்டு இருக்கிறது, தசாபுக்திகள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நான் சொன்ன ஜா சாதகமான பலன்கள் அதிகமாகவும், தசாபுக்திகள் சிறப்பில்லாமல் இருக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னா kanni ராசிக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிறார் ராகு ஏழாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். அதனால நண்பர்கள், கலத்திரம், அதாவது மனைவி ஆணாக இருந்தால் மனைவி மனைவி பெண்ணாக இருந்தால் கணவர், எதிர்பாலினர், கொலீக்ஸ், கஸ்டமர்ஸ் எல்லாத்துலேயுமே சில ஒரு முரண்பாடான சில விஷயங்கள் போய் கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. குறிப்பாக ராகு திசை கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும் பொழுது உண்மையை தாக்கம் நான் சொன்னது அதிகமாக நடக்கும். ஏழில் ராகுவும் ராசிக்குள்ள கேதும் தொடர்ந்து இருக்கிறார். அவர் வரக்கூடிய ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீடித்து இருக்க போகிறார். அதில் எந்த மாற்றமும் அக்டோபர் மாதத்தில் இல்லை. அதே சமயத்தில் குரு வந்து ஒன்பதாம் இடத்தில் நீடித்திருந்து ராசியை பார்ப்பது ஒரு பலம். அதே சமயத்தில் ஆறாம் இடத்துல சனி இருப்பது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை குறைத்து ஓரளவுக்கு ஜாதகரை கன்னிராசிக்காரர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில ஆண்டு கிரகத்துல எந்த ஒரு பயிற்சியும் இல்லாத ஒரு விஷயமா மாத பலன்கள், மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா ராசியில இருந்து அக்டோபர் பதினொன்னாம் தேதி இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற துலாம் ராசிக்கு பெயர்கிறார். அது நல்ல ஒரு பெயர்ச்சி தான். என்னதான் ராசியிலிருந்து விலகினாலும் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதி வீடு சுக்கிரன் வீட்டு, அதுக்கு பிடித்த சுக்கிரன் வீட்டுக்கு மாறுவது தவறு இல்லை. அதே சமயத்துல சூரியன் பதினேழாம் தேதி ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு வருகிறார், பரவாயில்லை. அதே சமயத்துல பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்து பல தொழில் முயற்சிகள் உத்வேகத்தை கொடுத்து கொண்டிருந்த செவ்வாய் கடகத்துக்கு லாபஸ்தானத்துக்கு மாறுவது கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம். இதுவரைக்கும் கடுமையான உழைத்த கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பலம் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றம். கைமால கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லை என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து கொஞ்சம் சற்று ஒரு பலன்களையும் சில பெனிஃபிட்ஸும் அறுவடை செய்யக்கூடிய அமைப்புகள். இதுக்கு மேலே கொஞ்சம் உழைக்க வேண்டியதில் வெயிட் பண்ணி பார்த்தா போதும், வரக்கூடிய பெனிஃபிட்ஸை அனுபவிக்கலாங்கிற ஒரு காலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து குறிப்பாக அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகக்கூடிய செவ்வாய் பயிற்சி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு மாறுவது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே சமயத்துல சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு மாறி ஒன்பதாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறதும் தப்பில்லை. பூர்வீக விஷயம், தந்தையார் விஷயத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குது. சுப விரயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எல்லாமே கொஞ்சம் பரவாயில்லை. வருமானம் வந்தால் தானே சுப விரயம் பண்ண முடியும். அந்த அடிப்படையில் வருமானமும் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்கள் வந்து நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு புதன் வந்து துலாம் வீட்டுக்கு வரும்பொழுது. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் வந்து வலுத்து இருப்பதனாலும் அதே சமயத்துல பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் நீச்சமா போயிருந்தாலும் தவறு இல்லாமல் ஒரு நல்ல இடத்துல இருப்பதனாலும் மற்ற ஆண்டு கிரகங்கள்லாம் நீடித்து அதே நல்ல இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இருப்பதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் குறிப்பா செகண்ட் ஹாஃப் வந்து ஒண்ணுமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஜூன், ஜூலை, செப்டம்பர்ல எந்த ஒரு மாதிரி ஒரு முயற்சி எடுத்தீங்களோ அதுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அக்டோபர் இருக்கு. குறிப்பா செகண்ட் ஹாஃப்.
ஸோ அதனால் கன்னிராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புத்தி கூர்மையும் எல்லாமே டெக்னிக்கலாக யோசிக்கக்கூடியவங்க, லாஜிக்கல் மைண்டு யூஸ் பண்ணக்கூடியவங்க. அவங்களுக்கு புதனே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாசமாக செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு செகண்ட் ஹாஃப், அக்டோபர் மாதம் முதல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆட்சி பலம் இருந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நிறையா உத்தி யுக்திகள் பண்ணி நிறையா சில விஷயங்கள் செய்திருப்பீர்கள். மாணவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற ஏனைய வயதினரும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு புத்தி கூர்மையோடும் உத்வேகத்தோடும் செயல்பட்டிருப்பீர்கள். அதுக்கு வேணுங்கிற பலன் பெறக்கூடிய ஒரு மாதமாக அக்டோபர் மாதம் குறிப்பாக செகண்ட் ஹாஃப் வருகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ மாத கிரகங்கள் இருக்கிற அமைப்பும் ஆண்டு கிரகம் இருக்கக்கூடிய அமைப்பும் ஆகக்கூடிய பயிற்சி அக்டோபர் மாதம் குறிப்பாக செகண்ட் ஹாஃப்ல ஆகக்கூடிய பயிற்சிகளும் எல்லாமே சாதகமாக இருக்கிறது என்றும், ராகு வந்து ஏழாம் இடத்திலிருந்து நீடித்து அந்த குடும்பம், சிநேகிதம், பங்குதாரர், எதிர்பாலினத்தினர் அது மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். முன்னமே கொஞ்சம் அடுத்த ஆறு மாசத்துக்கு ராகு இருப்பதனால் அந்த கடன் தொல்லை, உறவுகளில் சில தொல்லை, ஆட்களில் சில தொல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த ராகு வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பயிற்சி ஆகும் பொழுதுதான் அந்த பிரச்சனையை நீங்கி ஓரளவுக்கு ஆயின்று இதுவரைக்கும் இல்லாத ஒரு ஒரு சுகமும் ஒரு சேசிங் மென்டாலிட்டி இல்லாமல் இப்போ நம்ம ஒரு மன நிறைவுக்கு வந்துவிட்டோம் என்ற அமைப்பு கொடுக்குது. ஸோ அதனால அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருக்குதுங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர்ல என்ன மாதிரி ஒரு தசாபூத்திகள் போயிட்டு இருக்கு, அந்த அடிப்படையில் நீங்க கொடுக்கக்கூடிய பர்த் டீடைல்ஸ் வச்சு தசாபூத்தி எடுக்கும் பொழுது இப்போ ஒரு சாதகமான தசைகள் போகும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும், சாதகமற்ற தசைகள் போகும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் சற்று குறைவாகவும் வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.